omshanti. अपनी शक्तिशाली मनसा द्वारा सकाश देने की सेवा करो. தனது சக்தி வாய்ந்த மனநிலையின் மூலமாக சகாஷ் கொடுக்கக்கூடிய சேவை செய்யுங்கள். जैसे बाप दादा को रहम आता है, ऐसे आप बच्चे भी मास्टर रहम दिल बन मनसा अपनी वृत्ति से वायुमंडल द्वारा आत्माओं को बाप द्वारा मिली हुई शक्तियां दो. பாப்தாதாவிற்கு கருணை ஏற்படுகிறது. அவ்வாறே குழந்தைகளாகிய நீங்களும் மாஸ்டர் கருணையுள்ளம் கொண்டவராகி உங்களது தூய்மையான மனம் மற்றும் உள்ளுணர்வினால் நல்ல வாயுமண்டலத்தை உருவாக்கி ஆத்மாக்களுக்கு தந்தையிடமிருந்து கிடைத்திருக்கக்கூடிய சக்திகளை கொடுங்கள். जब थोड़े समय में सारे विश्व की सेवा संपन्न करनी है, तत्वों सहित सबको पावन बनाना है, तो तीव्र गति से सेवा करो. இன்னும் குறுகிய காலத்தில் முழு உலகின் சேவையை நிறைவேற்ற வேண்டும். தத்துவங்கள் சகிதமாக அனைத்தையும் தூய்மையாக்க வேண்டும். எனவே தீவிரமான வேகத்தில் சேவை புரியுங்கள். omshanti.